Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் மாத கணக்கில் முடியை வந்து கருப்பாகலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டை வந்து நீங்கள் உடனே யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இது நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் உங்கள் முடி வந்து ரொம்பவுமே சூப்பராக கரு கருன்னு மாறும். ஒரு நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு நடிகை வந்து யூஸ் பண்ணுற ஒரு ஹேர் டை தான் இது. அது மட்டும் இல்லைங்க, இதை நம்ம யூஸ் பண்ணி பார்த்ததில் நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா அடுத்து இது நீங்கள் ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்களே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு வந்து இது கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். சிம்பிளான ஹேர் டையாக இருந்தாலும் இது வந்து கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் கூட கலர் வந்து சூப்பராக நிற்கிது. கண்டிப்பாக ரிசல்ட் நல்லா தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இது. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் நல்லா இரும்பு சட்டியில் வந்து பண்ணையில் உங்களுக்கு வந்து கலர் வந்து அப்படி வந்து பிடிச்சிக்கும், கரு கரு கருன்னு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத இது மாத்திரை சாப்பிட்டுருக்கோங்க்கா, இதை வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டான பொருள் நம்ம சேர்த்தலை. ரொம்பவுமே செம்மையாக ரிசல்ட் தரக்கூடிய பொருள் தான் சேர்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நீங்களே பாருங்கள். இதை வந்து நீங்கள் முடியில் அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணி நீங்கள் சாதாரணமாக தண்ணியில் கழுவுனாலே போதும், நல்லா வந்து கலர் பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லை, தொட்டிங்கன்னா மை மாதிரி வந்து பிடிச்சிக்குங்க. பாருங்கள், என்ன தான் நீங்கள் பண்ணினாலும் இந்த கையில் வந்து அப்படி வந்து பிடிச்சிக்கும். செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் எப்படி பண்ணலாம், என்னென்ன பொருள் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க, என்ன பொருள் சேர்த்து இந்த ஹேர் டை நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு ஆறு மாதம் ஆனாலும் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவை ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீட்ரூட்டை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம லைட்டாக அந்த முன்னாடி இருக்கிற அந்த தோல் பகுதியெல்லாம் சீவிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் வந்து கட் பண்ணி சேர்க்கல அப்படின்னா துருவி கூட நீங்கள் அரைப்படுறதுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே ஒரு முடி வந்து ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து நிறைய முடி கம்மியாக தாக்கா இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அரை பீட்ரூட் எடுத்துக்கலாம். முடி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு பீட்ரூட் எடுத்திங்கன்னா தான் நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு அந்த திக்னஸ் வந்து இருந்தால் தான் முடியில் நல்லா பிடிக்கும். லைட்டாக வந்து போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிடிக்காது. இப்போ நல்லா ஒரு பீட்ரூட்டை தோலோடவே நல்லா கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு கழுவிட்டு இந்த மாதிரி பொடுசாக வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க.
இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது அரை லெமன் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் புழிஞ்செல்லாம் விட வேண்டாம், அப்படியே வந்து தோலோடவே நீங்கள் இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் போட்டிங்கன்னா போதும். அதுக்கு அடுத்ததாக கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதையும் இந்த பீட்ரூட்டோடு சேர்த்துக்கோங்க. நிறையா பேர் வந்து பீட்ரூட்டு போட்டால் ரெட் ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி ரெட் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கருவேப்பிலையை வந்து கூட சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம இன்னும் சில பொருட்கள்லாம் சேர்த்து தான் சூப்பரான ஒரு டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிகை குஷ்பு மேம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து இந்த ஹேர் டை வந்து ரெகுலராக போடுறதுனால தான் முடி வந்து நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி பார்த்துருக்கோம். ரொம்பவுமே ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ கருவேப்பிலையும் எலுமிச்சம்பழம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் மூணையும் வந்து போட்டாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரைப்படுற அளவுக்கு நம்ம ஒரு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ஓரளவுக்கு ஜூஸ் வேணும் நம்மளுக்கு. நான் ஒரு டம்ளரில் பாருங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வந்து மைய அரைச்சிங்கன்னா தான் அந்த ஜூஸ் வந்து நமக்கு தெளிவாக கிடைக்கும். அதனால் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், லெமனும் கருவேப்பிலை அதுக்கப்புறம் பீட்ரூட்டை நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போது ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இந்த ஜூஸை வந்து நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. நல்லா பிழிஞ்சிட்டு அந்த சக்கை வந்து எடுத்துருங்க. நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஜூஸும் நல்லா தெளிவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சக்கையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு செடி இருந்துச்சு அப்படின்னா செடியில் கூட கொட்டிடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஜூஸாக இருக்குது அப்படின்ட்டு.
பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் வெறும் பீட்ரூட்டை மட்டுமே போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து செம்ம ரெட்டாக தெரியும். இதில் வந்து நம்ம இன்னும் ஒரு ரெண்டு பொருள் வந்து சேர்க்க தான் போகிறோம். இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துருங்க. லெமனு தோலோடு போட்டு நம்ம அரைக்கிறப்ப அந்த ஜூஸ் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் ஆயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை நீங்கள் இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இந்த சாறு எசன்ஸ் எல்லாமே சுத்தமாக இதில் இறங்கிரும். ரிசல்ட்டும் நம்மளுக்கு வந்து சூப்பராக உடனே கிடைக்கும். இப்போ எப்படி டை வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இரும்பு கடாய் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு கொஞ்சம் அடிக்கனமான ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முழுக்க முழுக்க இரும்பு பாத்திரத்தில் பண்ணினீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நல்லா அந்த கலரிங் வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இரும்பு கடாயை நல்லா கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஜூஸை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காஃபி, இன்ஸ்டன்ட் காஃபி எதுவாக இருந்தாலும் ஓகே. நீங்கள் வந்து ப்ரூ கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நர்சூஸ் வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன், ரெண்டு ரூபா பாக்கெட்டு. இது வந்து ஒரு ஒன்று டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அளவுகள் வரும். நீங்கள் காஃபி பவுட்ரு இருந்துச்சுன்னா எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் ஓகே, அதை வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் இந்த காஃபியை வந்து கூட சேர்க்குறப்ப இன்னுமே உங்கள் முடி வந்து நல்லா கலரிங் கொடுக்கும். அதே மாதிரி நல்லா கருப்பாகும், கலர் நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். காஃபி பொடி போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூடவே நம்ம ஒரு பிஞ்ச் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உப்பு வந்து கலர் நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கலர் வந்து ரொம்ப நாளைக்கு தக்க வைக்கிறதுக்காக நல்லா ஹெல்ப் பண்ணும். ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு வந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. இந்த காஃபியை நம்ம போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கலரிங் கொடுக்குது பாருங்கள். இது இரும்பு சட்டியில் பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் இது வந்து நீங்கள் நைட்டு வந்து வச்சுருந்துட்டு காலையில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு மணி நேரம் மூடி வச்சுட்டு நீங்கள் அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நைட்டு வச்சு தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் இது எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நைட்டு ஓவர் நைட்டு வச்சு பண்ணுறப்போ நல்ல கலர் வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ இந்த காஃபியும் போட்டாச்சு, உப்பும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடாது மருதாணி பவுட்ரு தாங்க. மருதாணி வந்து இலையாக கிடச்சிச்சு, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி இதில் கலந்துக்கலாம். உங்கள்கிட்ட மருதாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா பவுட்ராக வந்து நம்ம இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒன்று டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மருதாணியை வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி வந்து நீங்கள் மருதாணியை கலந்து சேர்க்குறப்ப உங்களுக்கு முடியை வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல். அதே மாதிரி மருதாணி வந்து குளிர்ச்சிக்காக தலை வலிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த பிரச்சனையில் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் பண்ணினீங்கன்னா டோட்டலாக அந்த பிரச்சனை வந்து வராது. இப்போ பாருங்கள், நல்லா கலர் எப்படி மாறுது பாருங்கள். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து மிக்சிங் பண்ணி விடுங்க. ஏன்னா கட்டி வந்து சேரக்கூடாது, அதனால் நல்லா மிக்சிங் பண்ணி விடுங்க. இப்போ இதில் நம்ம போட்ட அந்த எலுமிச்சை, பீட்ரூட்டு, அதுக்கடுத்து இந்த காஃபி எல்லாம் ஒன்றா சேர்ந்து மருதாணியில் கலக்கிறப்போ அந்த கருவேப்பிலை சாறு வேறு உள்ளே சேர்த்துருக்கோமா, இது நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூடி வச்சாலே நீங்கள் எதிர்பார்த்த கலர் வந்து கிடச்சிரும். ஓவர் நைட்டு வைக்கிறப்ப அப்படியே கரு கரு கருன்னு கண்ணங்கரைன்னு இருக்குங்க. நான் கருக்கவே கருக்காது அப்படின்னு நினச்ச அந்த முடி கூட நல்லா கரு கரு கருன்னு மாறிடும். எந்த ஒரு அலர்ஜியும் உண்டு பண்ணாது. நூறு பர்சன்ட் நம்பி இந்த டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ சுத்தமாக அந்த கட்டி இருக்கக்கூடாது. அதான் அதே மாதிரி தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுற அந்த கெட்டி வந்துச்சுன்னா போதும். திக்னஸ் சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தலையில் நம்ம அப்ளை பண்ணோம்னா முகத்தில் வந்து வடியக்கூடாது. இப்போது ஓரளவுக்கு திக்னஸ் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம அந்த மருதாணியை போட்டு நல்லா கொதிக்க வச்சாலே போதும், அந்த ஹீட் வந்து ஏறிச்சுன்னா அந்த குளிர்ச்சி வந்து போயிடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மிக்சடு பண்ணுறது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இப்போது கீழே இறக்கியாச்சு பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக அந்த திக்னஸ் வந்து கிடச்சிருச்சு. இதை வந்து நான் உடனே வந்து அப்ளை பண்ணல, கொஞ்சம் ஓவர் நைட் வச்சு தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா நைட்டு வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் மூடி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு துளி கூட கேப் இல்லாமல் நல்லா அந்த மாதிரி பாருங்கள், மூடி போட்டு இப்போ டைட்டாக மூடி வச்சிடணும். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நம்ம நைட்டெல்லாம் ஃபுல்லாக விட்டுட்டு காலையில் நம்ம எடுத்து பார்த்தோன்னா கலர் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இது காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம ஓவர் நைட் வந்து அதை மூடி வச்சோம் இல்லையா, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் ரெடி பண்ணுறப்போ சொல்ல முடியாத அளவுக்கு கலர் வந்து மாறும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த டையை வந்து நீங்கள் மாதம் ஒரு டைம் வந்து வெள்ளை முடி மாறுற வரைக்கும் போட்டிங்க அப்படின்னா ஆறு மாதம் மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கும். இளநரையெல்லாம் நல்லாவே மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி எல்லா வயதினரும் இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். பீட்ரூட்டும் கருவேப்பிலையும் நீங்கள் இந்த மாதிரி வந்து சேர்த்து பண்ணையில் ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருப்பு இருக்குது அப்படின்ட்டு.
தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாமா?
முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த ஹேர் டை வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள், காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டு மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் நல் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். நூறு பர்சன்ட் வந்து ஹெர்பல் ஹேர் டை யூஸ் பண்ணி பாருங்கள். பாய்.